வாய் ஜெகமெல்லாம் உன்னழகை புகழ் பரப்ப சிறியனால் ஒழிந்திட்டதென்னவோ சொந்த உன் மைந்தன் ரட்சிக்க உனக்கு சிறுகடன் உள்ளதம்மா. சிவசிவா மகேசரி பரமனிட ஈஸ்வரி சிரோன்மணியும் மனோன்மணியும் நீயே. அந்தரி துரந்தரி நிரந்தரி ஜோதியாய் நின்ற உமையே. எங்கள் அன்னை பழைய ஊர் மாரித்தாயே போற்றி போற்றி. ஓம் சக்தியே போற்றி, ஓம் இச்சா சக்தியே போற்றி, ஓம் ஆதிசக்தியே போற்றி, ஓம் ஆதிலட்சுமியே போற்றி, ஓம் ஜோதி லட்சுமியே போற்றி, ஓம் சாந்த லட்சுமியே போற்றி, ஓம் சந்தான லட்சுமியே போற்றி, ஓம் ஐஸ்வர்ய லட்சுமியே போற்றி, ஓம் ஆனந்த லட்சுமியே போற்றி, ஓம் செல்வ லட்சுமியே போற்றி, ஓம் செந்தூர லட்சுமியே போற்றி, ஓம் எங்கும் இருப்பவளே போற்றி போற்றி. கடன்னை பழைய ஊர் மாரித்தாயே போற்றி போற்றி. களையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு கவடும் வராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுப்பினி இல்லாத உடலும் சரியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தனமும் தாழாத கீர்த்தியும் தவறாத வார்த்தையும் தடைகள் வராத கொடையும் தொலையாத நிதியும் கோணாத கோளும் ஒரு துன்பமில்லா வாழ்வும் தூயானின் பாதத்தில் அன்பு உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய். அலையலையாய் அரிதுயலும் மாயனது தங்கையே கூச்சூர் கடவாழ்வின் அன்னையே அமுதீசரோடு வாழ்க மகளாத சுகப்பணியை அருள்வாய் எங்கள் அன்னை பழைய ஊர் மாரித்தாயே. எங்கள் பழைய ஊர் மாரியம்மா, எங்கள் பழைய ஊர் மாரியம்மா.